கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். வசனம் கிடைக்காத பஞ்ச காலம். சைனாலெல்லாம் ரூல் வந்துவிட்டது. எங்கும் சர்ச்சஸ் எல்லாம் க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. பிரசங்கிக்க கூடாது, செய்தியை பரப்பக்கூடாது. அண்டர் கிரவுண்ட் சர்ச்சஸ் மாத்திரம்தான் இப்போது செயல்பட்டு கொண்டு இருக்கிறது. வசனம் கிடைக்காத பஞ்ச காலம் வந்துவிட்டது. தற்பொழுது ஆன்லைன் வசனம் கிடைக்காத காலம் கூட நெருங்கி இருக்கிறது. ஆன்லைனில் கூட போதிக்கக்கூடாது என்று ரெஸ்ட்ரிக்ஷன் போட்டிருக்காங்க. இப்படித்தான் போதிக்க வேண்டும், இப்படி போதிக்கக்கூடாது அப்படி என்று நிறைய தடைகள் வந்துவிட்டது. ஆதலால் நாம் விலையேறப்பெற்ற வேதத்தை பாதுகாக்க வேண்டும். வேதத்தை நேசித்து வாசிக்க வேண்டும். பின்வரும் சந்ததிக்கு அதை கடத்தப்பட வேண்டும். இது குறித்ததான முழுமையான விளக்கங்களை நம் பிரதர் MD Jegan அவர்கள் இந்த காணொலியில் பேசியிருக்கிறார்கள். பாருங்கள், கேளுங்கள். அது உங்களுக்கு மிகவும் பிரயோஜனமாயிருக்கும்.
இஸ்ரவேல் நம்ம ஆவிக்குரிய சபைக்கு 8:11 ஆமோஸ் சொல்லுது, ஜனக்குறைவினால் உண்டாகிய தாகமும் அல்ல, கர்த்தருடைய வசனம் கேட்க கிடையாத பஞ்சத்தை அனுப்புவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அடுத்து என்ன இருக்குது? வசன பஞ்சம். இந்த வசன பஞ்சத்தை பத்தி ஏற்கனவே நிறைய சொல்லியிருக்கோம். இப்ப இன்னொன்னு சொல்றோம், உங்களுக்கு நல்லா கவனிங்க. சமீபத்துல சைனால ஒரு ரூல் போட்டிருக்காங்க. அதன் அடிப்படையில் இப்போ எல்லா சபைகளும் எல்லா ஊழியர்களும் அல்லது விசுவாசிகள் கூட எதுல பழகிட்டாங்கன்னு கேட்டா, இந்த பைபிள் கொண்டு வந்து போறது நம்ம சபையில இருக்கு, நிறைய பேர்கிட்ட இருக்கு. பெரும்பான்மையானவங்க என்ன பண்ணிடுறாங்கன்னு கேட்டீங்கன்னா, இந்த ஆன்லைன் பைபிள் அல்லது ஆன்லைன்ல கொண்டு போறது, அப்புறம் சபையை ஆன்லைன்ல நடத்துறது, அவங்க சர்ச்சை அதில் தான் நடத்துறாங்க. டிபெண்டபிள், அதை டிபெண்ட் பண்ணி தான் வச்சிருக்கிறாங்க. சைனால இப்ப என்ன பண்ணிட்டான்னா, திடீர்னு ஒரு ரூல் போட்டான். எல்லா வெப்சைட்டையும் ஸ்கிரீனிங் பண்ணி பைபிள் செர்மன், அதாவது பைபிள் செய்திகள், பிரசங்கங்கள் எதுவுமே கிடையாது, எதுவுமே செய்யக்கூடாது, எல்லாம் பிளாக் பண்ணியாச்சு. ஆல்ரெடி சர்ச் நடத்தக்கூடாதுன்னு சொல்லி சர்ச்சை அவங்க குடும்பப்படுத்தி அண்டர் கிரவுண்ட் சர்ச்சஸ் தான் இருக்கு. இப்போ ஆன்லைன்ல இருக்கிறது எல்லாத்தையும் தடை பண்ணிட்டாங்க. அதுக்கு அவன் ஒரு காரணம் சொல்றான், நீங்க ஆன்லைன்ல அப்படி பண்றீங்க இப்படி பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு போட்டாச்சு. இன்னும் சில நாடுகள்ல ஆன்லைன்ல பேசுறதுக்கு கூட ரெஸ்ட்ரிக்ஷன் வச்சிருக்காங்க. இப்படித்தான் பேசணும், மிராக்கிள்ஸ் பத்தி பேசக்கூடாது, இயேசு அற்புதம் செய்தார்னு சொல்லக்கூடாது, இயேசுவின் போதனைகள் மட்டும்தான் செய்யணும், அவர் செய்த அற்புதத்தை சொல்லக்கூடாது, ஜனங்களை நீங்க வந்து மிஸ்கைட் பண்றீங்க. இப்படி ஒரு குரூப். நீங்க எந்த ஆன்லைனை நம்புறீங்களோ அந்த ஆன்லைன்ல வசனம் கிடைக்காத காலம் ஒன்று வருகிறது. திருப்பியும் சொல்றேன், இன்னைக்கு சபைகளுடைய விஷயம் என்னன்னா, கொரோனா வந்த பிறகு ஓ இனிமேட்டு லாக்டவுன் வந்தா பிரச்சனை இல்லை, பாத்துக்கலாம், நம்ம எப்படியாவது ஆன்லைன்ல என்ன கிடைக்கும், வசனம் கிடைக்கும், செய்தி கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அவங்க என்ன நினைக்கிறாங்க, ஒரு யோசனை பண்றாங்க. திருப்பியும் சொல்றேன், ஆன்லைன்லயும் கிடைக்காது, ஆன்லைன்லயும் வசனம் கிடைக்காது. நான் ஒரு 10 வருஷமாவே சொல்றேன், உங்க வீடுகள்ல நீங்க சேர்த்து வைக்கிற சொத்துக்கு பதிலாக ஒவ்வொருத்தரும் குறைஞ்சபட்சம் நல்ல பைபிள். அது என்னங்க நல்ல பைபிள்னு கேக்குறீங்களா? நிறைய பைபிள்ல இப்ப வசனம் இல்லை, நிறைய வசனத்தை ரிமூவ் பண்ணிட்டாங்க, மாறி இருக்குது. கரெக்ட் வேர்ஷன்ல உள்ள பைபிளை ஒரு 5 பைபிள் 10 பைபிளாவது வாங்கி வைங்க. ஒவ்வொருத்தரும் வாங்கி வைங்க, பைபிளை வாங்கி வீட்டில் வைங்க. ஏன்னா வசனம் கிடைக்காத காலம் ஒன்று வருகிறது. ஆன்லைன்லயும் கிடைக்காது. ஆன்லைன்ல கிடைக்கிறது கூட ஒழுங்கா இருக்காது, சரியா எல்லா வசனமும் இருக்குமான்னு தெரியாது. Printed version is always printed, அதை நீங்க மாற்ற முடியாது. அதுலயும் கரெக்ட் வேர்ஷன், சரியா இருக்கிற வேர்ஷனை வாங்கிடுங்க. ஒவ்வொருத்தரும் 5 5 வாங்கி வைங்க, இல்ல 10 10 வாங்கி, மிஞ்சி போச்சுன்னா ஒரு 1000 ரூபா 2000 ரூபா வரப்போகுது, வாங்கி வைங்க. வச்சீங்கன்னா நாளைக்கு உங்களுக்கோ அல்லது உங்கள் சந்ததிகளுக்கோ அது பிரயோஜனப்படும். நாளைக்கு நீங்க கொடுக்கணும்னு நினைச்சா கூட பைபிள் இருக்காது. ஏன்னா நம்ம பிள்ளைகள் எல்லாம் இப்ப ஆன்லைன்ல பழக்கப்பட்டுருச்சு. நம்மள அவன் சபைக்கு வரும்போதே போன்ல தான் வரான், பைபிள் தூக்கிட்டு வர வெக்கப்படுறான். நாளைக்கு அவனுக்கு பைபிள்னு போய் பார்க்கும்போது ஒரு தப்பான பைபிள் தான் இருக்கும். நிறைய வசனம் இல்லாத பைபிள் இருக்கும், வசனம் மாற்றப்பட்ட பைபிள் இருக்கும். தமிழ்ல ஒரு வேர்ஷன் வந்திருக்கு இப்ப புதுசா. அந்த வேர்ஷன்ல அவன் என்ன போட்டிருக்காங்கன்னா, அவங்க அவருக்காக ஒரு ஆட்டுக்குட்டி அடிக்கப்பட்டதுன்னு இருக்குல்ல, ஆட்டுக்குட்டிக்கு பதிலாக கால்நடை அடிக்கப்பட்டதுன்னு போட்டிருக்கு. கால்நடை என்னன்னு கேட்டா, சில நாடுகள்ல ஆட்டுக்குட்டி இல்லையாமா, அங்க இருக்கிறவங்களுக்கு ஆட்டுக்குட்டினா என்னன்னு தெரியாதாமா. சோ கால்நடைங்கிறது காமன் வேர்ட், கால்நடைங்கிறது ஒரு காமன் வேர்ட். அப்படி போட்டுட்டீங்கன்னா எல்லாருக்கும் புரியும். ஆட்டுக்குட்டிக்கு பின்னாடி இருக்கிற ஸ்பிரிச்சுவாலிட்டி அவங்களுக்கு என்ன தெரியல. தெரியல. ஆட்டுக்குட்டிங்கிறது யாரை குறிக்குது? இயேசு கிறிஸ்துவோட பலியை குறிக்குது. இந்த மாதிரி பிசாசு காலங்களையும் நியமங்களையும் அவருடைய பிரமாணங்களையும் மாத்துவான்னு இருக்கு இல்லையா? தானியேல் 7:25 நினைக்கிறேன் இருக்கு இல்லையா? அந்த காரியம் இப்ப நடக்குது கண்களுக்கு முன்பாக. வசனங்கள் மாற்றப்படுது, அப்படியே ஆல்டர்னேட் வேர்ட்ஸ் போடப்படுகிறது. அதுக்கு நீங்க இப்பவே ஒரு 5 பைபிள் 10 பைபிள் அதை வந்து ஒரு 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 வேலையாக அல்லது ஒரு சொத்தாக வாங்கி பேக் பண்ணி பத்திரமா வைங்க. நீங்க படிக்கிற பைபிள் இல்லாம சொல்றேன், அது என்னைக்கோ யாருக்கோ கண்டிப்பா யூஸ் ஆகும். அது ஒரு நாள் பைபிள் இல்லாதவங்களுக்கு கண்டிப்பா என்ன செய்யும், நல்ல பைபிள் கிடைக்காது, அப்ப அது யூஸ் ஆகும். வசன பஞ்ச காலம் எல்லா பக்கமும் வருது. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் ஆன்லைன்ல வசனத்தை தப்பா போதிக்கிறது அல்லது வசனத்தை உங்களை விட்டு திருப்புறது, சத்தியத்தை விட்டு திருப்புறது, இது அதிகமாயிருச்சு. தயவு செய்து விசுவாசிகளுக்கு சொல்லுகிறேன், எல்லா வகையான பஞ்சம் வெளியே இருக்கு, அடையாளம் அது நமக்கு தெரியும். சாப்பாட்டு பஞ்சம், தண்ணி பஞ்சம், காத்து பஞ்சம், அதெல்லாம் இருக்கு. அதையும் தாண்டி வசன பஞ்சம் ஒண்ணு இருக்கு. அது நமக்குள்ள இப்போ, நமக்குள்ளனா இப்போ உலகத்துக்குள்ள அதிகப்படியா இருக்கு. உபதேசத்தினுடைய கள்ள உபதேசத்தினுடைய உச்சத்துக்கு பூமி போயிருச்சு. நீங்க நினைச்சே பார்க்க முடியாத அளவுக்கு கள்ள உபதேசத்துல இருக்கு. இன்னைக்கு விசுவாசிகளுக்கு ஒரு எண்ணம், ஆன்லைன்ல போய் உட்காந்து பார்க்கறதுல நூதனமான காரியங்கள் புதுசு புதுசா படிக்கிறதுல அவங்களுக்கு ஒரு சந்தோஷம். படிச்சுட்டு வந்து இது இப்படி சொல்லுது, அது அப்படி சொல்லுது. நான் சொல்றேன், அந்த இடத்துலயும் சொல்றேன், இப்பவும் சொல்றேன், எப்பவும் சொல்றேன், ஒரு தேவையில்லாத விஷயத்தை படிப்பது ஆபத்தானது. உங்களுக்கு என்ன தேவையோ அதை படிங்க. அது உங்களுக்கு உங்க ஆவி ஆத்மா சரீரத்துக்கு என்ன தேவையோ அதை மட்டும் படிங்க. சும்மா தீனால் தேசத்தை சுத்தி பார்க்கும்படி போனால் தீட்டுப்பட்டு போனால்னு இருக்கு, கடைசியில் செத்தே போனால், அதான் சாரி ஒரு பெரிய மரணம் வந்துருச்சு. அந்த மாதிரி தான் சொல்றேன். சும்மா போய் உள்ள சுத்தி பார்க்கறேன், ஆன்லைனுக்குள்ள போறேன், வெப்சைட்டுக்குள்ள போறேன், அதை பார்க்கறேன், இந்த வெப்சைட்டுக்குள்ள போறேன்னு போய் மாட்டிக்காதீங்க. தேவையில்லாம டைம் ஸ்பெண்ட் பண்ணி மாத்தாதீங்க. வசனம் வாசிங்க. அதை தாண்டி உங்களுக்கு தேவையில்லாத விஷயம், உங்களுக்கு ஒரு விஷயத்துக்காக படிக்க போறீங்களா, ஆன்லைன்ல போறீங்களா, பார்த்துட்டு வந்துருங்க. அப்படி அப்படியே அப்படியே உள்ள போய் அவர் அங்க சொல்றாரு, ஜெர்மனில ஒருத்தர் சொல்றாரு, அமெரிக்கால ஒருத்தர் சொல்றாருன்னு போய், அவரு ஹீப்ருல சொல்றாரு, கிரீக்ல சொல்றாருன்னு போய் மாட்டி உபதேசத்துல கன்ஃபியூஸ் ஆகி கடைசியில கர்த்தரை விட்டு போன குரூப் இருக்குது. தேவையில்லாத படிப்பு தேவையில்லாதது. உங்களுக்கு தேவையான அறிவு என்ன இருக்கோ அது மட்டும் கிடைச்சா போதுமானதாக. நிறைய பேர் நூதனமா நிறைய உட்காந்து பார்க்கறாங்க. தயவு செய்து வேண்டாம். வசன பஞ்ச காலம் வந்திருக்கு.